இந்த அமெரிக்க தூதரகத்துக்குள்ளே நுழைவது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை காவல் காக்கக்கூடியது எங்க நாட்டு காவல்துறை. அதனால் அது பாதுகாப்பாக இருக்கிறது. உன்னுடைய அமெரிக்க நாய்கள் இங்கே காவல் காத்தால் இந்த படை திரண்டு சென்று அந்த நாய்களை கொன்று குவிக்கும். எங்க நாட்டு காவல்துறை பாதுகாக்கிற ஒரு காரணத்தினால்தான் உன்னுடைய தூதரகம் பாதுகாப்பாக இருக்கிறது. ஏன்னா உன் அமெரிக்க நாய்களை கொண்டாந்து இறக்கி பாரு, அந்த தூதரகத்தை நாங்க கையில எடுக்கிறோம்னு சொல்லி பாரு. அப்ப நீயா நானாங்கிற யுத்தத்துல நாங்க ஜெயிப்போம். ஏன்னா உயிரை பணயமாக வைத்து போராடுகிற கூட்டம் இது. நீ வடிகட்டின கோலை.
பெண்கள் அப்படியே நில்லுங்க. ஆண்கள் அங்க நியூ காலேஜுக்கு போங்க. இந்த பக்கம் சைடுல இருக்க கூட இந்த பக்கமா வராதீங்க, நெருக்கடி ஆகும். அந்த பக்கமா போங்க.
இஸ்மாயில் என்ற பையனை காணோம். அந்த இஸ்மாயில் என்ற பையனை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் அந்த ஆளு கிட்ட கொண்டு போய் இஸ்மாயில் என்ற பையனு கிடைச்சிட்டாங்க.
ஆம்புலன்ஸ் வர வேண்டியது கொஞ்சம் வழி விடுங்க. இந்த பக்கம் நிக்காதீங்க, அந்த பக்கம் போங்க, இந்த பக்கம் வழி விடுங்க.
ரஹமத்துல்லா என்ற பையனு கிடைச்சிட்டாங்க.
ரோட மறிக்காதீங்க. ஹலோ, ரோட மறிக்காதீங்க.
பெண்கள் இங்கே நில்லுங்க.
இந்த சைடுல நிக்கிறவங்க உள்ள போங்க, உள்ள போங்க, இந்த பக்கமா போங்க, மேம்பாலம் சைடு போங்க. இந்த பக்கம் யாராவது ரெண்டு பேர் நின்று இந்த பக்கம் அனுப்புங்க.
ஆண்கள் சைடுல நிக்காதீங்க, போங்க.
பெண்கள் பகுதிக்கு போக வேணாம்.
இங்கே நிக்கிறீங்க, போங்க, ஆண்கள் போங்க.
போங்க.
ஆண்கள் போங்கம்மா, ஆண்கள் போங்க, ஆண்கள் அப்படியே போங்க. நியூ காலேஜ் கிட்ட போங்க ஆண்கள்.